செங்குத்தான மலையின் பள்ளத்தாக்கின் அருகே அழகிய குடிசையில் ஆடுகள் குடும்பத்துடன் வசித்து வந்தன. புல்லை மேய்ந்துவிட்டு வந்தபின் பொழுது போக வீட்டிலுள்ள புத்தகங்களை படித்துக் கொண்டிருக்கும். ஒருநாள் காலை ஆடு ஒன்று வீட்டிலிருந்து புல்லை மேய கிளம்பியது.
நீ செங்குத்தான பாறை பக்கம் புல்லை மேய போனால் கவனமாக இரு. ஓநாய்கள் இருக்கும் இடம் அது.
அப்பா, நான் எப்போதும் மிகவும் கவனமாகத்தான் இருப்பேன். கவலை வேண்டாம், வருகிறேன்.
ஆடு புல்லை மேய காட்டினுள் சென்றது. மலையடிவாரத்தில் ஓநாய்கள் குடும்பத்துடன் ஒரு வீட்டில் குடியிருந்தன. தந்தை ஓநாய் குட்டி ஓநாயிடம்,
நீ நன்றாக வளர்ந்து விட்டாய். நீ வேட்டையாட தந்திரமும் ஒளிமறைவு வேலைகளும் தான் முக்கியம். ஆடுகளின் மேல் அக்கறை இருப்பது போல் நன்றாக நடித்து அவைகளை முதலில் நம்ப வைக்க வேண்டும். அவைகள் நம்பியவுடன் நம் வேலையை காட்டிவிட வேண்டும். இதை நினைவில் வைத்துக்கொள்.
குட்டி ஓநாய் முதன் முதலாக வேட்டைக்கு கிளம்பியது. காட்டினுள் சென்ற ஆடு புல்லை மேய்ந்து பார்த்தது. புல் மெதுவாகவும் சுவையாகவும் இல்லையே என எண்ணி செங்குத்தான குன்றை நோக்கி விரைந்தது. சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டு காட்டினுள் சென்ற ஓநாய், ஆடு எதுவும் கண்ணில் படவில்லையே, நம் முதல் வேட்டை சக்சஸ் ஆகுமா என புலம்பியவாறு மலையடிவாரத்தை நோக்கி விரைந்தது. ஆடு செங்குத்தான குன்றை அடைந்தவுடன் தென்றல் காற்றையும் மெதுவான பசுமையான புல்லை மேய்ந்து சந்தோஷமானது. குட்டி ஓநாய் செங்குத்தான குன்றின் அடிவாரத்தை அடைந்தவுடன் குன்றின் மேல் ஆடு புல்லை மேய்வதை பார்த்தது. என் பசிக்கேற்ற சரியான உணவு இந்த ஆடுதான் என நினைத்தது. அன்பான தம்பி, என்னடா இது? நீ மிகவும் ஆபத்தான உயரத்தில் இருக்கிறாய். அப்படி அங்கே என்னதான் செய்கிறாய்? நீ வழுக்கி விழுந்தால் என்னாவது?
நான் சுவையான புல்லை மேய்ந்து கொண்டிருக்கிறேன்.
தம்பி, இங்கே கீழேயே நல்ல பசுமையான புற்கள் இருக்கின்றனவே. நீ இங்கு வந்து புல்லை சுவைத்து பார்த்தால் என்ன? பாதுகாப்பாக இருக்குமே.
ஓநாய் அண்ணே, நீங்க சொன்னது எனக்கு கேட்கல, சப்தமா சொல்லுங்க.
தம்பி, இங்கே கீழேயே நல்ல பசுமையான புற்கள் இருக்கின்றனவே. நீ இங்கு வந்து புல்லை சுவைத்து பார்த்தால் என்ன? பாதுகாப்பாக இருக்குமே.
அண்ணே, நீங்க என் மேல் ரொம்ப பிரியமா இருக்கீங்க. இதோ நான் உங்களிடம் வருகிறேன். குன்றிலிருந்து கவனமாக வர கொஞ்சம் தாமதமாகும், பொறுத்துக் கொள்ளுங்கள்.
ஆட்டின் வருகையை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்தது ஓநாய். இனிப்பாக பேசி ஏமாற்ற நினைக்கும் எவரையும் நம்பக்கூடாது. நம்மேல் இவனுக்கு என்ன அக்கறை கரிசனம், எல்லாமே நடிப்பு என எண்ணியவாறு ஆடு மாற்று பாதையில் நடந்து தங்கள் வீட்டை அடைந்தது. ஓநாய் படுத்தவாறு காத்திருந்தது. தம்பி என்று இனிப்பாக பேசி இவனை ஏமாற்ற நினைத்தால் நம்மை ஏமாற்றிவிட்டு ஓடிவிட்டானே, எப்படி இனி நான் வீட்டிற்கு செல்வேன் என அரை மனதுடன் வீட்டை நோக்கி ஓடியது. Hello, if you like it, please subscribe.